பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. குருதேவர் வடக்கு வராந்தாவில் ஹாஸ்ராவுடன் பேசிக் கொண்டிருந்தார். குகவம்சத்தை சேர்ந்த அன்னதா குகரிடம் சில நாட்களாக நரேந்திரர் அடிக்கடி போய் வந்து கொண்டிருந்தார். ஹாஸ்ரா கூறினார், குகவம்சத்தை சேர்ந்தவன் அன்னதா கடும் தவம் செய்வதாக கேள்விப்பட்டேன். மிகவும் குறைவாகத்தான் சாப்பிடுகிறானாம். சாதம் நான்கு நாட்களுக்கு ஒரே முறைதானா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படியா? எந்த வேடத்தால் இறைவனை அடைவது என்று யாருக்கு தெரியும்? ஹாஸ்ரா கூறினார், நரேந்திரன் ஆகமணி பாடினான். ஸ்ரீராமகிருஷ்ணர் பரபரப்புடன், எப்படி இருந்தது? கிசோரி அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தான். குருதேவர் அவனிடம், என்னப்பா நன்றாக இருக்கிறாயா? குருதேவர் மேற்கு புற வட்ட வராந்தாவில் நின்று கொண்டிருந்தார். சரத் காலம். காபி நிற கம்பளி சட்டை அணிந்திருந்தார். நரேந்திரரிடம், நீ ஆகமணி பாடினாயா என்று கேட்டுக்கொண்டே வராந்தாவிலிருந்து இறங்கி வந்து நரேந்திரருடன் கங்கை கரைக்கு சென்றார். மாவும் உடனிருந்தார். நரேந்திரர் பாடினார். புகுந்த நாள் முதல் புதியவர் வீட்டில் மகளே உமையே எப்படி வாழ்ந்தாய்? இவ்வுலகத்தோர் நம்மை ஏசுகின்றனர். ஒவ்வாதென்றன் உயிர் போகிறது. குருதேவர் நின்றபடியே பாட்டை கேட்டுக்கொண்டிருந்தார். கேட்டவாறே சமாதியில் ஆழ்ந்தார். இன்னும் இருள் சூழவில்லை. சூரியன் மேற்கு திசையில் கொஞ்சம் தெரிந்து கொண்டிருந்தான். குருதேவர் பரவச நிலையில் நின்று கொண்டிருந்தார். அவர் அருகில் வடக்கு முகமாக ஓடிக்கொண்டிருந்தாள் கங்கை. சற்று முன்புதான் நீரேற்றம் தொடங்கியிருந்தது. அவருக்கு பின்னால் பூந்தோட்டம், வலதுபுறம் நகபத்தும் பஞ்சவடியும், அருகில் நரேந்திரர் நின்று பாடிக்கொண்டிருந்தார். இருள் சூழ ஆரம்பித்தது. நரேந்திரர் முதலிய பக்தர்கள் குருதேவரை வணங்கி விடை பெறலாயினர். குருதேவர் அறைக்கு திரும்பி அன்னையின் திருநாமத்தை உச்சரித்து அவளை சிந்திக்கத் தொடங்கினார். அடுத்துள்ள தமது தோட்ட வீட்டிற்கு அன்று எதுமல்லிக்கு வந்திருந்தார். வரும்போதெல்லாம் ஒருவரை அனுப்பி குருதேவரை அங்கே வரவழைப்பார். வழக்கம்போல் அன்றும் ஆள் அனுப்பியிருந்தார். குருதேவரும் செல்வதாக இருந்தார். அப்போது கல்கத்தாவிலிருந்து அதர்சேன் வந்து குருதேவரை வணங்கினார். எதுமல்லிக்கின் தோட்டத்திற்கு கிளம்பிய குருதேவர் லாட்டுவிடம், லாந்தர் விளக்கை ஏற்று என்னுடன் வா என்றார். குருதேவர் லாட்டுவுடன் தனியாக சென்றார். மா பின் தொடர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், நீ நாராயணனை ஏன் அழைத்து வரவில்லை? மா கூறினார், நானும் உங்களுடன் வரட்டுமா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வர விரும்புகிறாயா? அதர் டதர் எல்லாம் இங்கே இருக்கிறார்களே. பரவாயில்லை, வா. வழியில் முகர்ஜி சகோதரர்கள் நின்று கொண்டிருந்தனர். குருதேவர் மாவிடம், அவர்களில் யாராவது வருகிறார்களா என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் முகர்ஜி சகோதரர்களிடம், சரி வாருங்கள், எல்லோரும் போனால் சீக்கிரம் திரும்ப முடியும். குருதேவர் எதுமல்லிக்கின் விருந்தினர் அறையில் உட்கார்ந்தார். அறை நன்றாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அறையிலும் வராந்தாவிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. எதுமல்லிக் சிறு குழந்தைகள் மற்றும் நண்பர்களுடன் ஆனந்தமாக அமர்ந்திருந்தார். வேலைக்காரர்கள் சிலர் கட்டளைக்காக காத்து நின்றனர். சிலர் விசிறிக் கொண்டிருந்தார்கள். எது சிரித்தபடியே அமர்ந்து குருதேவருடன் பேசினார். நீண்ட நாட்கள் பழகியவர் போல் நடந்து கொண்டார். எது சைத்தன்ய பக்தர். அவர் ஸ்டார் தியேட்டரில் சைத்தன்ய லீலை என்ற நாடகத்தை பார்த்துவிட்டு வந்திருந்தார். அதை பற்றி குருதேவரிடம் பேசினார். சைத்தன்ய லீலை என்ற புதிய நாடகம் நடைபெற்றது, நன்றாக இருக்கிறது. குருதேவர் மகிழ்ச்சியுடன் சைத்தன்ய லீலை கதை கேட்டுக்கொண்டிருந்தார். சில வேளைகளில் அந்த குழந்தைகளின் கையை பிடித்து விளையாடினார். மாவும் முகர்ஜி சகோதரர்களும் அருகில் உட்கார்ந்திருந்தனர். அதர்சேன் கல்கத்தா முனிசிபாலிட்டியில் உதவி சேர்மேன் வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார். அந்த வேலைக்கு மாத வருமானம் ஆயிரம் ரூபாய். அதரின் வயது முப்பது. ஸ்ரீராமகிருஷ்ணர் எதுவிடம் கூறினார், என்ன அதற்கு அந்த வேலை கிடைக்கவில்லையா? அதற்கு அதற்கான வயது ஆகவில்லை என்று எதுவும் அவருடைய நண்பர்களும் கூறினர். சிறிது நேரத்திற்கு பிறகு எது குருதேவரிடம், இறைவனை பற்றி பாடுங்களேன் என்றார். குருதேவர் சைத்தன்யரை பற்றி பாடினார். ஸ்ரீவாசர் முற்றத்தில் பக்தரது கூட்டத்தில் உள்ளொளிக்கோர் உறைவிடமாம் ஏனோ என்னுடல் பொன்னிறமானதே போன்ற பாடல்களை பாடினார். பாட்டு முடிந்ததும் முகர்ஜி சகோதரர்கள் எழுந்தனர். குருதேவரும் எழுந்தார். ஆனால் பரவச நிலையில் இருந்தார். வராந்தாவிற்கு வந்ததும் சமாதியில் மூழ்கி அப்படியே நின்றார். வராந்தாவில் பல விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. தோட்டக்காவலன் ஒரு பக்தன். அவன் சில வேளைகளில் குருதேவரை அழைத்து வந்து உணவு அளிப்பதுண்டு. குருதேவர் சமாதி நிலையில் நின்று கொண்டிருப்பதைக் கண்ட அவன் வந்து பெரிய விசிறியால் குருதேவருக்கு விசிறினான். தோட்டத்தின் மேற்பார்வையாளர் ரதன் வந்து குருதேவரை வணங்கினார். குருதேவர் இயல்பான நிலைக்கு திரும்பினார். நாராயணா நாராயணா என்று கூறியபடி அவர்களுடன் பேசினார். பிறகு பக்தர்களுடன் தட்சிணேஸ்வர கோவிலின் வாசலை அடைந்தார். இதற்குள் முகர்ஜி சகோதரர்கள் அங்கே வந்து நின்று கொண்டிருந்தார்கள். அதர் குருதேவரை தேடிக்கொண்டிருந்தார். முகர்ஜி சிரித்துக்கொண்டே, மகேந்திரர் ஓடி வந்து விட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி முகர்ஜியிடம் மாவை சுட்டிக்காட்டி, இவனுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், பேசி பழகுங்கள்.
பெரிய முகர்ஜி சிரித்தவாறே, இனிமேல் இவர்தான் எங்களுக்கு ஆசிரியர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கஞ்சா பிடிக்கின்ற ஒருவன் அப்படிப்பட்ட ஒருவனை கண்டால் மகிழ்வான். பெரிய மனிதர்கள் வந்தால் கூட கண்டுகொள்ள மாட்டான். ஆனால் கஞ்சா பிடிப்பவன் ஒருவன் வந்தால் அவன் பரம ஏழையானாலும் கூட அவனை அப்படியே கட்டி தழுவிக் கொள்வான். எல்லோரும் சிரித்தனர். குருதேவர் தோட்டப்பாதை வழியாக மேற்கு நோக்கி நடந்து தமது அறைக்கு வந்து கொண்டிருந்தார். வழியில் வரும்போது, எது ஒரு நல்ல இந்து, பாகவதத்திலிருந்து பல விஷயங்களை கூறுகிறார் என்றார். மா காளி கோவிலுக்கு சென்று அன்னையை வணங்கி பாத தீர்த்தத்தை அருந்தினார். குருதேவரும் வந்து அன்னையை வணங்கினார். இரவு சுமார் ஒன்பது மணி. முகர்ஜி சகோதரர்கள் குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். அதரும் மாவும் தரையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். குருதேவர் அதரிடம் ராக்காலை பற்றி பேசினார். ராக்கால் பலராமுடன் பிருந்தாவனத்தில் இருந்தார். அவர் நோயுற்றிருப்பதாக கடிதம் வந்திருந்தது. இதை கேட்டு இரண்டு மூன்று நாட்களாக குருதேவர் கவலை கொண்டிருந்தார். மதிய உணவு வேளைகளில் ஹாஸ்ராவிடம் போய் அவனுக்கு ஏதாவது ஏற்பட்டு விடுமா என்று கேட்டு குழந்தையைப் போல் அழுவார். அதர் ராக்காலுக்கு பதிவு தபால் அனுப்பியிருந்தார். ஆனால் இன்று வரை எந்த பதிலும் வரவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நாராயணனுக்கு பதில் வந்துவிட்டது, உனக்கு மட்டும் வரவில்லையா? அதர் கூறினார், ஆம் சுவாமி, இன்னும் வரவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மாவுக்கும் வந்திருக்கிறது. சைத்தன்ய லீலை நாடகத்தை குருதேவர் பார்ப்பது பற்றி பேச்சு வந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், ஒரு ரூபாய் இருக்கையில் உட்கார்ந்தாலே போதும், நன்றாக பார்க்கலாம் என்று எது கூறினார். ஒருமுறை எங்களை பானிகாட்டிக்கு அழைத்து செல்வதாக கூறியிருந்தார். ஆனால் பிறகு பயணிகள் நிறைந்த படகில் போகுமாறு கூறிவிட்டார். எல்லோரும் சிரித்தனர். முன்பெல்லாம் தெய்வீக விஷயங்களை சிறிது கேட்பார். ஒரு பக்தர் அவரிடம் அடிக்கடி செல்வது உண்டு. இப்போதெல்லாம் எதுவை அதிகம் காண முடிவதில்லை. ஜால்ரா போடுபவர்கள் சிலர் எப்போதும் அவருடன் உள்ளார்கள். அவர்கள் இவரை அடியோடு கெடுத்துவிட்டனர். எது வடிகட்டின கஞ்ச பேர்வழி. வீட்டிற்கு போன உடனேயே வண்டி வாடகை எவ்வளவு என்று கேட்பார். அதை கேட்டு உங்களுக்கு என்ன லாபம், நீங்கள் இரண்டரை ரூபாய் தந்தால் போதும் என்பேன். அதை கேட்டதும் பதில் பேசாமல் பணம் கொடுத்து விடுவார். இரண்டரை ரூபாய்தான். எல்லோரும் சிரித்தனர். காளி கோவிலின் தெற்கு பக்கம் ஒரு கழிவறை கட்ட எண்ணியிருந்தார். அது விஷயமாக எதுமல்லிக்கிடம் சர்ச்சை நிகழ்ந்தது. கழிவறையை ஒட்டியிருப்பது எதுவின் தோட்டம். தோட்டத்தின் பொருளாளரான போலாநாத் நீதிபதியிடம் வழக்கு தொடுத்ததிலிருந்து எதுவுக்கு மிகுந்த பயம். அவர் குருதேவரிடம் இதை பற்றி கூறினார். அதற்கு குருதேவர், அதர் உதவி நீதிபதி, அவர் வந்தால் அவரை கேள் என்றார்.
ராம் சக்கரவர்த்தி போலாநாத்தை குருதேவரிடம் அழைத்து வந்து எல்லாவற்றையும் எடுத்து கூறினார். இவர் வழக்கு தொடுத்ததிலிருந்து பயம் ஏற்பட்டுள்ளது என்றான். குருதேவர் கவலையுடன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து, நீங்கள் எல்லாவற்றையும் விபரமாக அதரிடம் கூறுங்கள் என்றார். அதர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, ஒன்றுமில்லை, சிறிது கஷ்டம் வரலாம் என்றார். குருதேவருக்கு மனத்திலிருந்து பெரிய பாரம் இறங்கியது போல் இருந்தது. இரவு நெருங்கியது. அதர் குருதேவரை வணங்கி விடை பெற்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், நாராயணனை அழைத்து வா என்றார்.